ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஒன் டே vlog தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஹர்ஷிதாவோட ஃபஸ்ட் டே ஸ்கூல் எப்படி போச்சு அப்படிங்கிறத அப்படியே ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்திருக்கேன். எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவந்திகா வந்து ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாட்டு போட சொல்லி அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடணும். இப்போல்லாம் பயங்கர கிளவர் ஆயிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி ஆடணும்னு நினச்சிட்டு அவங்க என்ன காஸ்டியூம் அதை கூட போட்டு மேடம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பாட்டு வந்து போட முடியல, எனக்கு காப்பிரைட் ஆயிரும். அவங்க என்ன பாட்டுக்கு ஆடுறாங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஹர்ஷிதா வந்து அவளுக்கு வந்து பிளாஸ்டிக் இந்த மாதிரி பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தேன். இதுதான் வந்து அவளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள லஞ்ச் பாக்ஸு. இப்போ வந்து அவந்திகா கொண்டு போயிட்டுருக்கா. அடுத்து ரெண்டாவது லஞ்ச் பாக்ஸ் வந்து இது. இது வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லவும் அது வேணான்ட்டு இப்போ வந்து ஊர்லேருந்து இந்த மாதிரி சில்வரு வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ஊரில் ஸ்கூல் டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் கொண்டு போனேன். அப்புறம் சில டைம் காலேஜுக்கும் இந்த மாதிரி கொண்டு போவேன். ஏன்னா இதில் வந்து சாதம், குழம்பு, தொட்டுக்க இப்படி தான் எடுத்துகிட்டு போவேன். கிளறி எடுத்துகிட்டு போக மாட்டேன் எப்போவுமே. ஒரு குழம்புனா அதில் கிளறி எடுத்துகிட்டு போகிறது. லெமன் சாதம்லாம் புளி சாதம்லாம் தனியாலாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். புளி புளி ரசம் இதில் இருக்கும், சாதம் இதில் இருக்கும். பிசைஞ்சு தான் சாப்பிட்ணுன்னு நினைப்பேன். அது மாதிரி தனித்தனியாக தான் கொண்டு போவேன். அது மாதிரி ஹர்ஷிதாக்கு வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன் சில்வரு. இப்போ நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுங்கிறதுனால அவளே விளக்கி எல்லாம் கமுத்து வச்சுருந்தா. இப்போ இதில் வந்து என்னென்ன வைக்கணுங்கிறதையும் ஆர்டர் போடுறா. அதை தான் சரி உங்களுக்கும் எனக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது, அதான் உங்களுக்கும் இது பண்ணேன். ம் என்னென்ன வைக்கணும் சொல்லு பார்ப்போம்.
ஆ இதுல வந்து உருளைக்கிழங்கு, இங்க வரைக்கும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதுல உருளைக்கிழங்கு வச்சிடணும். அடுத்து இதுல போடணும், கொஞ்சம் போட்டுருங்க.
ம்
அடுத்து ஊறுகாய், இல்ல இது ஃபுல்லா போட்டுருங்க உருளைக்கிழங்கு.
ம்
அடுத்து ஊறுகாய், பூண்டா என்னமோ பூண்டு மேங்கோ ஏதோ போட்டுருங்க. பூண்டோ எது வேணா போடுங்க. ஊறுகாய் இதுல போட்டுருங்க, ஊறுகாய் இதுல போட்டுருங்க.
ஓகே. ம்
அடுத்து புளி சாதம்.
ம்
புளி சாதம் முதல்ல இப்ப ஆக்கிருக்கோம். அடுத்து நம்ம சோறை வடிச்சிடலாம் முதல்ல குக்கர்ல. அடுத்து புளி இருக்குல்ல, புளி குழம்பு வச்சு அதுக்குள்ளார போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி
எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணணும்?
வேற ஆ இல்ல ஆ இதை எடுத்துக்கிட்டு இப்படி இப்படி மிக்ஸ் பண்ணுவோம்.
இல்லை இல்லை நீ அப்படி கையிலேயே செஞ்சு காட்டினேல்ல, மண்டையை சொரியாத. ம் ம்
அடுத்து இப்படி பெசைவோம்ல, அந்த அளவுக்கு இருக்கணும்.
ம் ஓகே. இப்போ என்ன கையில் பிசைஞ்சு தட்டா?
அடுத்து இல்ல இல்ல அந்த இது இருக்குல்ல, இது
ம் ஓகே.
இல்ல இல்ல வேணாம், இது வேணாம், இதே வேணாம். வேற என்ன? ஆ ஒரு கிண்டு, இது கிண்டு எடுத்துக்கிட்டு, இது கிண்டு எடுத்துக்கிட்டு கிண்டு என்னமோ
ம் கிண்டு. ம் ஆ ஓகே, கிண்டு எடுத்துக்கிட்டு அப்புறம்
இல்ல என்னமோ ஒரு ஸ்பூன் என்னமோ அது மாதிரி கரண்டி மாதிரி கரண்டி எடுத்து அப்படி பிசைகிற அளவுக்கு பிசைங்க.
சரி டக்குன்னு சொல்லு. ம் ம்
பிசைஞ்சு முடிச்சிட்டு இதுல போட்டுருங்க, இதுல போட்டுருங்க.
ம் ம்
அடுத்து அடுத்து இது இதுல போட்டணும், ஃபுல்லா போட்டுருங்க இதுல.
ம்
அடுத்து எனக்கு இந்த ட்ரீம் கேக் இருக்குல்ல, இந்த ட்ரீம் கேக்
ம் அது என்ன ட்ரீம் கேக்கு? ம் ஓகே.
ட்ரீம் கேக் நம்ம கனவு பண்ணிக்கிட்டே இது கேக்கு நினைப்போம், அதுதான் ட்ரீம் கேக்கு.
ம் ம்
ட்ரீம் கேக்கு கொஞ்சோண்டு இவ்வளோ கை அளவுக்கு வாங்க வச்சிருங்க.
ம் எப்படி கையில் எடுத்து வைக்கிட்டா எப்படி?
அடுத்து ஸ்பூன் எடுத்துவீங்க.
சரி ஓகே. ஏன் கையில் எடுத்து வச்சா என்ன?
ஆ நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
ம் நான் வேணா சாப்பிட்டா?
அடுத்து
ம்
இல்ல
ம் அடுத்து வேற எதில் வைக்கணும்?
ஆ அடுத்து இந்த இது இது என் புது இது.
ம்
இதுல வந்து இங்க இந்த இடத்துல சிப்ஸ் வச்சுருங்க, இந்த இடத்துல சிப்ஸ் வச்சிருங்க, ஒரே ஒரு சிப்ஸ்.
ம் ம்
அடுத்து லஞ்ச் பாக்ஸ் இருக்கும்.
ம்
அடுத்து உருள்,
ம்
அடுத்து ப்ளூபெரி கொஞ்சோண்டு வைங்க.
ம் ம்
ப்ளூபெரி ப்ளூபெரி கொஞ்சம் வச்சுட்டு ப்ளூபெரி இதுல வைங்க.
ம் ம்
ப்ளூ ப்ளூபெரியும் இதுவும்
ம்
ட்ரீம் கேக்கும், இது ட்ரீம் கேக்கு லாஸ்ட்டு ட்ரீம் கேக்கும் அந்த
சரி சரி ஓகே போதும். ஓகே
ப்ளூபெரியும் வச்சுருங்க.
சரி ஓகே, அவ்வளோதானே?
அடுத்து அடுத்து இதில் வச்சுட்டு சிப்ஸ், அது கார்ன் மாதிரி இருக்கும், அது நல்லா
ம் ம் சரி ஓகே.
ஸ்பூன் வைக்கணும். ஸ்பூன் ஆ
அதில் ஸ்பூன் வைக்கணும். ஓகே. ம் சரிம்மா, சரி வச்சிடுறேன்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதானே? ம் சரி, இந்த புக்ஸு இதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து சொல்ல மாட்டியா?
அதை நான் அடிக்கிட்டேன்.
அடிக்கிட்டியா? அப்போ அந்த மண்டையை எப்படி போட்டு சொறியிறியே. அவ்வளோதானே?
அடுத்து ஆ வணக்கங்கள் பாய், வணக்கங்கள் பாய்,
என்ன வணக்கங்களா? ம் சரி.
வணக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வெளில மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.
ம் ஹர்ஷிதா சொன்ன மாதிரியே கேக்கு, ப்ளூபெர்ரி, புளி சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு ஊறுகாய். கவனமாக பண்ணணும், ஏன்னா டக்குன்னு உளுந்துரும். பிடிச்சிக்கணுங்க அழுத்தி. ம் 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 நல்லா அழுத்தி பண்ணு. ம்.
அவங்க கேட்டது மாதிரியே டிஃபனை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டே அப்படின்றப்போ எல்லாருக்கும் அந்த ஒரு மனசுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும், ஒரு பயமும் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி இருக்கு இல்லையா, அது அளவு கடந்ததாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்கூல் மேம் வந்து என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்டும் இருக்குல்ல நமக்கு. ஸோ அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கும். இப்போ வந்து அவங்க ரெடியாகி கிளம்பி கீழே போகிறாங்க. ஆறு இருபதுக்கெலாம் பஸ் வந்துடும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிடணும் அப்படின்ட்டு எப்போவுமே முன்னாடியே போய் நிற்பேன். ஹர்ஷிதாட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்றைக்குமே அம்மா நான் ஸ்கூல் போகலம்மா அப்படின்னு இன்ன வரையிலும் கேட்டதே கிடையாது. எப்படி கேட்பான்னா, அம்மா நான் என்னைக்காவது ஒரு நாள் லீவ் போட்டிருக்கேனா, ஏம்மா என்னை மட்டும் லீவ் போட விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு நாளும் அவள் வந்து லீவு எடுத்ததே கிடையாது. அந்த மூணு நாள் லீவு விடுறாங்களே அதோட சரி. ஓகே, இப்போ நமக்கு வந்து பஸ் வரப்போகுது. நம்ம வந்து ஹர்ஷிதாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏறு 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 ஏறு.
இந்த வீடியோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து ஊருக்கு போகிறாங்க, சவுதி போகிறாங்க. ஒரு ஒன் வீக்குக்கு அங்கே வந்து ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அதனால நான் ஒன் வீக் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து வீட்லேயே இருந்துட்டு இப்போ வந்து ஒன் வீக் ஆள் இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நமக்கு வந்து நேரம் போகிறதே தெரியாது, ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும் குழந்தைங்கள வச்சுட்டு. ஸோ என்ன பண்ணுறது, வேலை அப்படின்றதுனால கஷ் இதையும் கடந்து தான் போகணும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு. மூணு மணிக்கெல்லாம் வந்து துபாய் ஏர்போர்ட் போகணும். ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸியில் தான் போகணும். ஏன்னா நம்ம வந்து குழந்தைங்கள விட்டுட்டு போக முடியாது இல்லையா, இல்லைன்னா குழந்தைங்களையும் தூக்கிட்டு போகணும். அதனால் வேண்டாம், நான் டாக்ஸிலே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டாக்ஸி புக் பண்ணியாச்சு. நம்ம வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் இருக்குது. எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு இருக்காங்க அருண்யா. அவங்க வந்து ஊருக்கு போகிறதுனால ஒன் ஒன் வீக் மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் இந்த லவ் பேர்ட்ஸ் ரெண்டும் நம்ம வீட்டில் தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் முத்தம் கொடுத்த முனையமாக தான் இருக்காங்க. அதுக்காக தான் லவ் பேர்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கீழே ஜாக்கை போய் விட்டுட்டு நம்ம வந்து வரலாம்.
இது இந்த காரா? ஓகே. ம் இப்போ பார்த்துக்கோனா.
டாக்ஸி டீ குடிச்சிட்டு இருக்கும்போது தான் புக் பண்ணாங்க. ஒரு டூ மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கார் வந்துருச்சு. நம்ம எல்லாமே வந்து கார் எங்கேருந்து மூவ் ஆகுது, எப்படி வருது அப்படிங்கிற எல்லா விஷயமும் மேப்பில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி டீ குடிச்சிட்டே புக் பண்ணாங்க. அடுத்து சொன்னாங்க கார் ரெடி ஆயிடுச்சு, கீழே வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க. கீழே வந்ததும் பார்த்திங்கன்னா ரெடியாக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ஒன் வீக் பார்த்திங்கன்னா பயங்கர போராக இருக்கும். ஏன்னா நேரமும் போகாது, நமக்கு நல்லா சமைச்சும் சாப்பிட மாட்டோம். அது ஒன்று. எப்படி ஒரு வாரத்தை ஓட்ட போகிறேன் அப்படின்றது தெரியல. வீட்டுக்கு வரும்போதே கொஞ்சம் அப்படியே மனசு கஷ்டமாக இருந்தது. நமக்கு ஒன் வீக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த சிங்கிள் பேரண்ட்டெல்லாம் எப்படி தான் குழந்தைங்கள வச்சு லைஃப் ஃபுல்லாக அவங்கள கரை சேர்க்குறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்தது. ரொம்ப கஷ்டந்தாங்க. ஒரு லைஃப்பில் ஆண் இல்லை அப்படின்னா அந்த லைஃப் எப்படி கடந்து போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். பல தடைகளையும் மீறி Single Mom ah இருந்து எவ்வளோ பேர் தன்னுடைய குழந்தைங்கள ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு வளர்க்குறாங்க அப்படிங்கிறது நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ரியலி கிரேட்டுன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். ஆனால் தூக்கம் வரலை. ஏன்னா தூங்கிட்டோம் அப்படின்னா அடுத்து அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும். அதனால் ஒன் ஹவர் அப்படியே கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ஹர்ஷிதாவுக்கு வந்து ஹர்ஷிதாவையும் எழுப்பி விட்டுட்டேன். ஹர்ஷிதாவை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து அந்த படிக்கிற பழக்கம் வரணும் அப்படின்றதுக்காக ஹோம்ஒர்க்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் எதையாவது ஒன்று எடுத்து வச்சு எழுது படி அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்குது. அதனால் ஏதாவது கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் எதுவும் இருந்துச்சுன்னா அதை காலையில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவாள். அதே மாதிரி நம்ம எழுப்பின உடனே எழுந்திரிச்சு பண்ணுவாள். அவள் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்தா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெட் பாஸ்தா தான் பிடிக்கும். அதனால் பா சிக்கன் பாஸ்தா, அதனால் சிக்கன் பாஸ்தா மத்தியானத்துக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் சட்னியும் கேட்டாங்க. அதனால் சட்னி என்கிட்ட இல்லை, அதனால் பொடி இருந்துச்சா, அதனால் பொடியை வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மத்தியானத்துக்கு வந்து சிக்கன் பாஸ்தா.
அப்புறம் ஃப்ரூட்ஸு, ஆலிவு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரத்துக்கும் வந்து காலையிலையும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க, அப்புறம் மத்தியானத்துக்கும் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொடி இட்லி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கடலெண்ணெய் இருக்கு இல்லையா, நம்ம வந்து இந்த கடலெண்ணெய் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், அதை வந்து ரெண்டு ஸ்பூன் சட்டியில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பொடியையும் போட்டு இந்த டி இட்லியையும் கொஞ்ச நேரம் டாஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பொடி வந்து அந்த எண்ணெயோடு அப்சர்வ் ஆகி இட்லியை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நமக்கு வந்து டிஃபன் பாக்ஸு ரெடி பண்ணிவிட்டு அடுத்து அவந்திகாவை வந்து ஸ்கூலில் ரெடி பண்ணணும்.
அப்பா, அம்மா,
அப்பாவுக்கு பாய் சொல்லு.
அப்பா பாய் பா.
ம்.
ஒரு குட்டி வீடியோ எடுத்து அவங்க அப்பாவுக்கு வந்து அனுப்பிவிட்டேன், பாய் பான்னு. ஒரே ஹாப்பி ரெண்டு பேருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து அவந்திகாவை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அடுத்தடுத்த ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணலாம். அவந்திகா இப்போ ஸ்கூல் போகவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. எல்லா விஷயமும் கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஸ்கூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அல் தனா அப்படின்னு ஓல்டு மொபைலில் இருக்குது. ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.